உனக்கெல்லாம் சூடு சொரணை ஈனம் மானம் வெக்கம் எதுவுமே இல்லையா அப்படின்னு கேட்குறவங்களுக்காக தான் இந்த வீடியோ. எதுக்காக அப்படின்னா, உனக்கெல்லாம் வேலை வெட்டியே இல்லையா அப்படின்னு கழுவி கழுவி ஊத்துறவங்களா இருக்கட்டும், அவங்களுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. ஜோதி, உங்களுக்கு திருமணம் ஆச்சா ஆகலையா தயவு செஞ்சு சொல்லுங்க. நாங்கள் கேட்டுகிட்டே இருப்போம், சொல்லவே மாட்டீங்க. உங்கள் ஃபேமிலியும் காமிக்க மாட்டீங்க. இது வரைக்கும் நீங்கள் சிங்கிளாகவே வீடியோ பண்ணுறீங்க, என்னதான் கதை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கீங்க. ஏன் நான் வாங்குறது திட்டு போதாதா, இதுல ஃபேமிலி வேறையா உள்ள கொண்டு வரணுமா அப்படின்றது தான். நிறைய பேர் நீங்க பார்த்துருப்பீங்க, இன்ஸ்டா செலிப்ரிட்டியா இருக்கட்டும், யூடியூப் சேனல் செலிப்ரிட்டியா இருக்கட்டும், ஏகப்பட்ட பேர் வந்து ஒரு எல்லாரும் ஒன்று சேர்ந்து வெளியில ட்ராவல் பண்றது, சுத்துறது, வீடியோலாம் நிறைய ஒருத்தவங்க கூட ஒருத்தவங்க சேர்ந்தா ஃபாலோவர்ஸ் அதிகமாகுன்றலாம் நிறைய பேர் பண்ணியிருப்பாங்க, நீங்க பார்த்துருப்பீங்க. பட் என்னோட பொறுத்தளவு இது வரைக்கும் நான் யாரு கூடயும் சேர்ந்து வீடியோ அப்டேட் பண்ணதில்ல. நான் உண்டு, என் வேலை உண்டு, அப்படிதான் போயிட்டு இருக்கேன். அப்புறம் என்னோட அடையாளம் அப்படின்னு பார்த்தோன்னா இப்போதைக்கு ஆட்டுக்குட்டி அப்படின்றது தான் எல்லாரும் மக்களுக்குமே தெரியும். ஏன்னா இந்த த்ரீ இயர்ஸ்க்கு முன்னாடி என்ன பண்ணுன்னு யாருக்குமே தெரியாது. நான் என்ன ஊர்ல பிறந்தேன், என்ன ஊர் வளர்ந்தேன், என்னோட ஃபேமிலி, அப்பா அம்மா எல்லாம் இருக்காங்களா, அண்ணன் தம்பி இருக்காங்களா, இல்லை மேரிடா அன்மேரிடான்னு எதுவுமே மக்களுக்கு தெரியாது. பட் ஆட்டுக்குட்டி மட்டும் தெரியும். நான் என்ன படிச்சிருக்கணும் கூட நிறைய பேருக்கு தெரியாது. பட் படித்த படிப்புக்கு ஏற்ற மாதிரி யாரும் இங்கே வேலை பார்க்கலன்னு நினைக்கிறேன் நிறைய பேருக்கு. அதே மாதிரி தான் எனக்கும் படித்த படிப்புக்கு வேலை கிடைக்கல. நிறைய கம்பெனியில் ஒர்க் பண்ணேன். அதையும் தாண்டி ஒரு ஆட்டுக்குட்டி வாங்கி வளர்க்க ஆரம்பித்தப்போ தான் நான் வீடியோ போட ஆரம்பித்தேன். அதனால் அன்னையிலேருந்து மக்களுக்கு வந்து ஆட்டுக்குட்டி வளர்த்து பொண்ணு அப்படியே தான் தெரிஞ்சிச்சு. அப்புறம் படிப்படியாக வளர்ந்து இன்னைக்கு கடவுள் புண்ணியத்தில் உங்களுடைய நிறைய மக்களோட சப்போர்ட்னால இன்னைக்கு ஆஃபீஸ் வச்சு சொந்தமாக நல்ல நிலைமையோட யாரோட பார்ட்னர்ஷிப்போ அந்த மாதிரி இல்லாமல் தனியாக ஓடிட்டு இருக்கேன். இதுக்கெல்லாமே காரணம் கடவுள் ஒரு பக்கம்னா மக்களாகிய நீங்களும் அதுக்கு பெரிய சப்போர்ட்டாக இருந்திருக்கீங்க. அதனால வந்து என்னோட டீட்டெயில்ஸ் எல்லாம் கண்டிப்பாக மேரிடா அன்மேரிடான்னு சொல்லிட்டு கூடிய விரைவில் உங்களுக்கு தெரிவிப்பேன். அதே மாதிரி இந்த தப்பு தப்பாக திட்டுறீங்களே அவங்களாம் கொஞ்சம் என்னை திட்டாது இருந்தீங்கனாலும் சந்தோஷப்படுவேன். அப்படி அதையும் மீறி திட்டினாலும் அதை பற்றி வருத்தப்பட மாட்டேன். ஏன்னா எப்படி சொல்லுவாங்க, நிறைய பேர் சொல்றது தான், வாழ்ந்தாலும் ஏசும் தாழ்ந்தாலும் ஏசும் இந்த உலகம், நரம்பில்லாத நாக்கு நாலா விதமாக பேசும்ன்றது மக்கள் எல்லாருக்கும் தெரியும். அதனால நீங்கள் பேசுகிறவங்க பேசிகிட்டே இருங்க, நாங்கள் வளரவங்க வளர்ந்துட்டே இருப்போம். கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோவில் என்னோட மேரேஜ் டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு சொல்கிறேன். நான் என்ன ஊருன்னு சொல்லிட்டு எல்லாமே சொல்கிறேன். Okay, bye bye. I love you all friends, உறவுகளே. ம் டன்டடை, நான் உங்கள் ஜோதி.